இப்போ எல்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் யூடியூப் சேனல் தான், சேட்டலைட் சேனலை காட்டிலும் யூடியூப் தான் ரொம்ப பிரபல்யமாக இருக்குது. சாதாரணமாக எல்லார் வீட்லேயுமே இப்போ இது வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரி, அதாவது ஒரு சிறு தொழில் மாதிரி யார் வேணாலும் ஒரு மெயில் ஐடி இருந்தால் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இந்த காலகட்டங்கள் தகவல் தொடர்பில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ யார் வேணாலும் இத்தனோடு 18 வயசு இருந்தாலும் யார் வேணாலும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்துகிட்ருக்கு உலகம் முழுவதும். ஆனால் நீங்கள் இப்போ கேட்டீங்க, யூடியூப் சேனலை எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க, எல்லாராலையும் சம்பாதிக்க முடியுதா, எல்லாராலையும் ஏர்ன் பண்ண முடியுதா, பாப்புலாரிட்டியாக இருக்க முடியுதா அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்க. முதல்ல இந்த யூடியூப் அப்படிங்கிறதே தகவல் தொடர்பு சாதனம். இந்த தகவல் தொடர்பு சாதனம் உலகம் முழுவதும் போகிறதுக்கு காரணம் நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம், என்ன பாவம், அதனால் நமக்கு இந்த யூடியூப்புக்கானால நமக்கு ஏதாவது ஏர்னிங் இருக்குமா, இதை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இப்போ ஒருத்தரே நீங்களே நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறேன், எனக்கு அதுக்குள்ள ஜாதகத்தில் ஏதாவது யோகம் இருக்கா, வருமானத்துக்கான வாய்ப்பு இருக்கா, அப்படி தான் உங்களுடைய கேள்வி இருக்குது. அப்போ இந்த தகவல் தொடர்பு எதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் நீங்கள் இப்போ லாஸ்ட் இன்டர்வியூவில் நீங்கள் கேட்கும்போது கூட நான் சொல்லியிருக்கேன், தகவல் தொடர்பு அப்படின்னாலே ராகு கேது முதல்ல. ஸோ இந்த ராகு இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய communication, Ketu is a distribution. ஆக இந்த தகவல் தொடர்பு உலகம் முழுவதும் நம்ம எடுத்து செல்கிறது தான் யூடியூப் சேனல். நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்கன்னா அந்த கருத்து இப்போ யூடியூப்பில் போட்டிங்கன்னா உலகம் முழுவதும் மூவ் ஆகிட்டு இருக்கும். அதை எத்தனை பேர் பார்க்குறாங்க பார்க்கலைங்கிறது வேறு விஷயம், பட் உங்களுடைய கருத்துக்கள் போய் சேருது. ஸோ இது ஜாதகத்தில் ராகு கேது. இந்த ராகு கேது யாருடைய ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தகவல் தொடர்பை பெரிய லெவலில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து உள்ளங்கையில் தான் எல்லாத்தையும் வச்சுருக்கிறோம், செல்ஃபோனை வச்சுருக்கிறோம். தகவல் தொடர்பு தெரியுதோ இல்லையோ நம்ம ஒரு யூடியூப்பை தட்டி விட்டாலே நமக்கு சேனல்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் கேட்குறது யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறவங்கள பற்றி கேட்டீங்க. பொதுவாகவே இந்த ராகு கேது நம்ம எல்லோருக்குமான தகவல் தொடர்பு. ஆனால் யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும். எல்லாருடைய ஜாதகத்தை யாரெல்லாம் நான் யூடியூப்பை ஆரம்பிக்க போகிறேன், இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் 4 சேனல் வச்சுருக்காங்க. ஒரு வீட்டில் குறைஞ்சி வச்சு 3 பேர் இருந்தால் 3 சேனல் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஏகப்பட்ட சேனல்ஸ் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாமே புதன். அப்போ கிட்டத்தட்ட எல்லாரும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கிடையாது. இனி வருங்காலங்களில் இதெல்லாம் செய்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக எல்லாருக்குமே தகவல் தொடர்பை பயன்படுத்துவதற்கு ராகு கேதுகளுக்கு வாய்ப்பு இருந்தாலும் யூடியூப் சேனல்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணும், குரு பகவானுடைய அனுகூலம் நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த புதன் தான் கம்யூனிகேஷன், கேதுவும் மாஸ் கம்யூனிகேஷன். அது மிகப்பெரிய தகவல் தொடர்பு. ஏன்னா நம்ம யூடியூப்புங்கிறது ஒன்று சின்ன விஷயத்தை எடுத்து அப்லோட் பண்ணால் கூட அதை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு. அப்போ யூடியூப்னா புதன், அதை உலகம் முழுவதும் உங்களுக்கு பாப்புலாரிட்டியை பப்ளிசிட்டியை கொண்டு போகிறது குரு.
இந்த ரெண்டு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு வலுவாக இருக்கணும், நல்லா இருக்கணும். வலுவாக இருக்கணும்னா அவங்க நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல நட்சத்திரத்தை சாரத்தில் இருக்கணும். அவங்களுக்கு அதற்கான ஒரு பொசிஷனில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். அதுலேயும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு தசைகள் அல்லது புத்திகள் இருக்கணும். இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தசைக்கு இப்போயே நம்ம ஆரம்பிச்சுட்டு எனக்கு யூடியூப் சேனல் நல்லா இல்லை, நான் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது இல்லை. அதுக்குரிய தசாபக்திகள் நடக்கும்போது நீங்கள் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நல்லா உங்களுக்கு ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்களே நல்லா ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துச்சுன்னா நிறைய பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, அதன் மூலமாக நல்ல ஏர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க, நானும் ஆரம்பிக்கிறேன், இல்லை எனக்கு நாலேஜ் இருக்குது யூடியூப்பை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆரம்பித்து, ஸோ நிறைய பேர் லெஃப்ட்டு அந்த ஃபீல்டை விட்டு வெளியே போனவங்க இருக்காங்க. யூடியூபேலே இன்றைக்கி ஏர்னிங் இல்லாத சுச்சுவேஷன்லாம் இருந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் தான் காரணம். எத்தனை அந்த யூடியூப்பில் மாற்றங்கள் வந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் சம்பாதிக்கணும் அந்த விதி இருக்கும்போது அந்த காலகட்டங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பெரிய லெவலில் ஏர்னிங் இருக்கும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னாலும் எந்த காலத்துலேயும் நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ மாறி வரும் உலகத்தினுடைய தகவல் தொடர்பு பொறுத்து தான் இந்த யூடியூப்புமே மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் சினிமாங்கிறது பெரிய லெவலில் இருந்து அதை சுருக்கி தான் இப்போ யூடியூப் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே அதை காட்டும் சேட்டலைட் டிவிலேருந்து இப்போ சேனல்லேருந்து இப்போ படிப்படியாக குறைஞ்சி எல்லாருமே யூடியூப் சேனலுக்கு வந்துட்டாங்க. அதனால் பெரிய பெரிய கம்பெனிகளே இன்றைக்கி பெரிய பெரிய சேனல்ஸை யூடியூபுக்கு வந்தாச்சு. ஸோ போட்டியான ஒரு துறையாக இன்றைக்கு யூடியூப் பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டே வருது. அப்போ அந்த போட்டியான உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும், எல்லாருமே ஓடிக்கிட்டு தான் இருக்கோம், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ திறமைகள் நிறையா இருக்கலாம், அறிவு ஆற்றல் இருக்கலாம், நம்மளே பெரிய ஆளினாளாக இருக்கலாம். ஆனாலும் கூட நமக்கு ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் யூடியூப்லேயுமே நம்ம பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணுறதுக்கோ சம்பாதிக்கிறதுக்கோ வருமானத்தை ஈட்டுறதுக்கோ பாப்புலாரிட்டிக்கோ பப்ளிசிட்டிக்கோ பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்கும். இல்லைன்னா இல்லை. ஏன்னா யூடியூப் யார் ஆரம்பிக்கிறாங்கிறதா ரொம்ப முக்கியம். நீங்களே ஒரு சேனலை ஆரம்பிக்கணும்னா உங்கள் ஜாதகம் வலுவாக இருக்கணும். உங்ககிட்ட எத்தனையோ பேர் வேலை செய்யலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. பட் யூடியூப் அப்படின்னு சொன்னாலே புதன் குரு உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும், கோச்சாரம் நல்லா இருக்கணும், தசாபக்திகள் நல்லா இருந்துச்சுன்னா யூடியூப்பை யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் சேனலில் வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் தசாபுக்தி மாற மாற உங்கள் வாழ்க்கையிலுமே மாற்றங்கள், ஒரு நேரம் கூட வருமானம் வரும், குறைச்சி வருமானம் வரும், என்னாலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் தசாபுக்தியை நீங்கள் ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னா யார் வேணாலும் யூடியூப் ஆரம்பிக்கலாம், வருமானத்தை சம்பாதிக்கலாம். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த ஃபீல்டை விட்டு வெளியே வந்துடுவீங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.